அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்க, நதியா மேடமோட போட்டோ வந்து வச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாம வசந்த பஞ்சமி அப்படின்னு ஒரு விளம்பரம் வந்து இப்ப வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்ல பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து உண்மையா பொய்யா இல்ல தங்கம் விற்கிறதுக்காக சொல்றாங்களா அப்படின்னு நானும் வந்து யோசிச்சு அப்புறம் சில சர்ச் எல்லாம் பண்ணி பார்த்தேன். அது வந்து உண்மைதான். ஆனா அவங்க சொன்னது வந்து ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, தங்கம் வாங்குறது நல்லது அப்படின்னு சொல்லி தங்க நகை கடைக்காரங்க விளம்பரம் பண்றதுனால அதை சொல்லியிருக்காங்க. ஆனா இதுவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தங்கம் வாங்குறதுக்கு மட்டும் இந்த நாள் வந்து உகந்தது கிடையாது. அதை விட சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் நமக்கு நடக்கிறதுக்கும் கிடைக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான ஒரு புனிதமான நாள் தான் இந்த வசந்த பஞ்சமி. குறிப்பா உங்க வீட்டுல படிக்கிற பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக வழிபாடு செய்யறதுக்காக ஸ்பெஷலா நம்ம பண்ற வழிபாடு தான் இந்த வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமி அப்படின்னு அந்த ஜுவல்லரி ஷாப்ல நதியா மேடம் அந்த ஆட்ல நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா முடிக்கும் போது சொல்லியிருப்பாங்க மஞ்சள் திருவிழா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மஞ்சள் வந்து உலோகம், தங்கம் வந்து உலோகம் வந்து என்னது? மஞ்சள். இந்த வசந்த பஞ்சமிக்கு மஞ்சள் நிறம் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது, அதுவும் உண்மைதான். அந்த மஞ்சள் நிறம் வந்து இதுல பயன்படுத்துறதுனால அந்த உலோகம் வந்து தங்கமும் வந்து மஞ்சள்ங்கிறனால நம்ம அதை வாங்குறதுங்கிறது நல்லது. வசந்த பஞ்சமினாலே என்ன அர்த்தம்னா வசந்தம் வந்து பெருகிறதுக்கான ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரிதான் இந்த வசந்த பஞ்சமி. வசந்த காலம் தொடங்குது அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இது அர்த்தம். சோ அந்த வசந்த காலம் தொடங்கும் போது நம்ம வந்து செல்வத்தை சேர்க்கணுங்கிறதுக்காக இதை சொல்றது, அதுவும் உண்மைதான். நீங்க ஒரு விஷயம் அந்த ஆட்ல பார்க்கும் போது யோசிச்சீங்களா? நான் யோசிச்சதுக்கு அப்புறம் தான் இதை தேடவே ஆரம்பிச்சேன், இது உண்மையா இல்லையா அப்படின்னு. ஆஹ் ஒரு திருக்குறள் மாதிரிதான் ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு நிமிஷம் வரும், இரண்டு செகண்ட் வர அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல பல அர்த்தங்கள் இருக்கும், பல விளக்கங்கள் இருக்கும். அதே மாதிரி சில விளம்பரம்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வந்து நமக்கு கொடுக்கும். ஆஹ் சில விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனா வந்து ஒரு திருக்குறள் மாதிரி ரெண்டு வரியில சொல்லிட்டு போயிருவாங்க. சில அட்வர்டைஸ்மெண்ட்லாம் ரொம்ப வந்து யதார்த்தமா அர்த்தமுள்ளதா இருக்கும். சில அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வந்து அந்த பொருளை விற்கணுங்கிறதுக்காக வந்து செய்வாங்க, அதுல நிறைய வந்து பொய்களும் கலந்துருக்கும். ஆனா இந்த வசந்த பஞ்சமியில அந்த ஜுவல்லரி ஷாப் சொன்னது உண்மைதான், இதெல்லாமே நடக்கிறது உண்மைதான். ஆனா நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வசந்த பஞ்சமியில எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நகைக்கடைனாலே லக்ஷ்மி காயின் தான் வந்து கொடுப்பாங்க. நீங்க எவ்வளவு தங்கம் வாங்குறீங்களோ அதுக்கு ஈடா வெள்ளி வந்து இல்ல ஒரு வெள்ளி காயின் கொடுக்கறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி உருவம் பதித்த வெள்ளி காயின் வந்து கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. நான் அப்பதான் வந்து இதை யோசிச்சேன். ஏன்னா இதை வந்து நான் வந்து வழிபாடு செஞ்சதில்லை, இது மாதிரி ஒரு வழிபாடு இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா நாங்களும் வந்து ஒரு கல்வி நிறுவனம் தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்களும் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்திட்டு இருக்கும் போது அதனுடைய பெயரும் சரஸ்வதி தான். அப்ப அந்த சரஸ்வதியோட அந்த முக்கியத்துவம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு வந்து சரஸ்வதி பூஜைங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த எஜுகேஷன் சைட்ல அந்த அந்த சைடு வச்சிருக்கவங்க எல்லாருமே, இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்கவங்க எல்லாமே இந்த சரஸ்வதி பூஜையை வந்து மிஸ் பண்ணாம வந்து பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நம்ம நிறுவனம் நல்லபடியா வரணுங்கிறதுக்காக வேண்டிக்குவாங்க. ஏன் வந்து ஒரு தங்கம் வாங்கும் போது ஒரு லக்ஷ்மி காயின் தானே, லக்ஷ்மி தானே செல்வத்தை வந்து சேர்ப்பாங்க, அவங்க தானே செல்வத்தை நமக்கு கொடுக்குறவங்க. அந்த காயினை கொடுக்காம ஏன் வந்து வெள்ளி காயினை வந்து கொடுக்குறாங்க, அதுவும் சரஸ்வதி உருவம் பதித்தது அப்படின்னு யோசிக்கும் போது அந்த கேள்வி உருவானதுனாலதான் இந்த பதிவு உங்களுக்காக. இப்ப வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது உண்மையாலுமே சரஸ்வதி தாயார் வந்து அவதரித்த நாள் தான் இந்த வசந்த பஞ்சமி. இந்த நாட்கள்ல உங்க வீட்டுல சரஸ்வதி படமோ இல்ல சரஸ்வதி சிலையோ இருந்தா அவங்களுக்கு நீங்க சிலை இருந்தா அபிஷேகம் பண்ணலாம். இல்ல படம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அதுக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நீங்க வந்து மஞ்சள் நிற பூக்கள், அதாவது சாமந்தி பூ ஈஸியா கிடைக்கும், செவந்தி பூ இருக்குல்ல, மஞ்சள் செவந்தி, அந்த பூவை வந்து நீங்க வந்து சரஸ்வதி தாயாருக்கு வந்து சமர்ப்பிக்கணும். இந்த மஞ்சள் திருவிழா வந்து பாத்தீங்கன்னா மங்களத்தை வந்து குறிக்கிறது. இந்த காலகட்டங்கள்ல கடுகு செடியில இருந்து மஞ்சள் நிற பூக்கள் வந்து பூக்கும். மாமரங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த மாந்தளிர் இலை வந்து துளிர்த்து வரும். அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாசத்துல அந்த மாங்காய் வந்து கிடைக்கும் நிறைய. அப்ப வந்து இந்த பச்சடி, மாங்காய் பச்சடி இதெல்லாம் செய்வாங்க. அது வந்து ச மாரியாயி சாமி கும்பிடுறவங்க அவங்கெல்லாம் வந்து வச்சு படைப்பாங்க. அதே மாதிரி மாம்பூ, அந்த மா பலா வாழைன்னு இந்த முக்கனியோட இருக்கிறது மாதிரியும் சில சித்திரை மாசம் வந்து கனிகளை வந்து நம்ம பாக்குறதுங்கிறது கனி காணுதல்ங்கிற ஒரு விழாவும் நடக்கும். சோ வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய தொடக்கமா தான் இந்த வசந்த காலம் தொடங்குறதுக்கு இந்த வசந்த பஞ்சமியை நம்ம வந்து வரவேற்கிறோம். சோ இதுதான் விஷயமே தவிர தங்கம் தான் அன்னைக்கு வாங்கணும் அப்படின்னு இல்லை. முக்கியமா நமக்கு சொல்லப்பட்டது என்னன்னா கல்வி, செல்வம், வீரம், இது மூணுமே ஒருத்தங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல முதலாவது இடத்துல இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கல்வி. நீங்க உங்க வீட்டுல படிக்கிற பிள்ளைகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த பூஜையை பண்ணுங்க. பூஜை பண்றதுக்கு பெருசா வந்து நம்ம வந்து எந்த செலவும் இல்லை. இருபது ரூபா தான் அந்த வசந்த் அந்த சாமந்தி பூ இருபது ரூபா பாக்கெட்டு தான். அதை வாங்கி நீங்க மஞ்சள் குங்குமம் வச்சு உங்க வீட்டுல படிக்கிற பிள்ளைங்களோட புத்தகத்தை வந்து எப்படி சரஸ்வதி பூஜைக்கு நம்ம பூஜை பண்ணுவோமோ அதே மாதிரி அந்த சரஸ்வதி தாயார் காலடியில வச்சு நல்லபடியா எங்களுக்கு கல்வி ஞானத்தை கொடுங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருந்து எதை வேணா எடுத்துக்கலாம், ஆனா ஒருத்தவங்க கல்வியை மட்டும் ஒருத்தவங்களோட அறிவை மட்டும் எடுத்துக்கவே முடியாது. நாலேஜ் is பவர்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது அறிவே ஆயுதம், அறிவு தான் சக்தி. அது இருந்தா நம்ம எங்க போனாலும் பொழைச்சுக்கலாம். உன்கிட்ட இருந்து படிப்பை வந்து யாராலும் திருட முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. படிப்போட முக்கியத்துவம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் படிச்சாதான் வந்து அறிவாளியா அப்படின்னு கேட்டா படிக்காத மேதைகள் இருந்தாலுமே அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பிறப்புலயே ஞானத்தோட பிறந்திருப்பாங்க. அப்படி எல்லாருக்குமே அப்படி இருக்குமானா இருக்காது. அதனாலதான் கல்விங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து யோசிக்கிறதுக்கு கொடுத்துருக்கு. இப்ப என்னுடைய கல்விதான் வந்து என்ன யோசிக்க வச்சுச்சுன்னா, ஏன் வந்து நகைக்கடையில லட்சுமி காயினை கொடுக்காம ஏன் வெள்ளி காயினை வெள்ளி காயின்ல சரஸ்வதி உருவம் கொடுக்குறாங்க, எல்லாரும் மகாலட்சுமி பொதிச்ச உருவம் தானே கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்க வச்சதே வந்து பாத்தீங்கன்னா படிப்பு தான். சோ ஏன் எதுக்கு எப்படின்னு இந்த கேள்விகள் வந்து எங்கெல்லாம் வந்து உருவாகுதோ அங்க கல்வியோட தகுதியும் அந்த நிலையும் வந்து ஆஹ் மேம்படுங்கிறதுதான் உண்மை. ஆஹ் எல்லாமே வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி எழுதி மார்க் வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த கல்வியினால நம்ம வாழ்க்கையில என்ன பயன்படுறோம், நம்ம வாழ்க்கைக்கு அது எப்படி பயன் பயன்படுது அப்படிங்கிறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் நம்ம யோசிக்க கூடாது, அதை வச்சு நம்ம சாதிக்கவும் யோசிக்கணும். மத்தவங்களுக்கு அந்த கல்வி மூலமா என்னென்ன ச சேவைகள் வந்து நம்மளால பண்ண முடியுமோ அதையும் பண்ணணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வசந்த பஞ்சமி திருநாளோட மகத்துவம். இது எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு. அதனாலதான் இந்த பதிவு இன்னைக்கு நான் கொடுக்குறேன். நாளைக்கு காலையில ஏழு ஒன்பது மணில இருந்து மதியம் பன்னெண்டு முப்பத்தஞ்சு வரைக்கும் இந்த பூஜையை வந்து நீங்க செய்யலாம். நாளைக்கு முகூர்த்த நாள், எல்லார் வீட்லயும் அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நடக்கும். சில பேர் வந்து இன்விடேஷன் வச்சிருப்பாங்க, நம்ம கல்யாணம் இதெல்லாம் போகணும். நீங்க காலையிலே எழுந்திருச்சு கண்டிப்பா வந்து குளிச்சுட்டு நல்லா வந்து மஞ்சள் நிற உடை, எல்லாருமே வந்து வீட்டுல மஞ்சள் நிற உடை இருந்துச்சுன்னா எல்லாருமே போட்டுக்கிட்டீங்கன்னா இன்னமும் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நிற உடை அணிஞ்சிட்டு உங்க பிள்ளைகளோட அந்த கல்வி சாதனமா இருக்கிற அந்த புத்தகம், பென்சில், பேனா இதெல்லாம் வச்சு உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட்ல கொஞ்சம் வீக்கா இருக்கீங்களோ அதை வச்சு, இல்ல அரசு தேர்வு எழுத போறீங்க அப்படின்னா அந்த புத்தகத்தை வச்சு நீங்க வந்து அஹ் சரஸ்வதி தாயார் காலில் வச்சு கல்வியை வந்து எனக்கு ஞானத்தை கொடுங்க, அது மூலமா நான் நியாயமான செல்வத்தை ஈட்டணும், அந்த கல்வியும் செல்வமும் என்கிட்ட இருக்கும்போது நேர்மையான வீரம் என்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நம்ம வந்து இந்த கல்வி, செல்வம், வீரம் இது மூணுமே நமக்கு வேணுங்கிறத வேண்டிக்கிட்டு நல்லபடியா இந்த வசந்த பஞ்சமியில நம்ம வேண்டிக்குவோம். மிஸ் பண்ணாம இதை பண்ணுங்க. ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சரஸ்வதி தாயார் காலையில வச்சு ஒரு பத்து நிமிஷமோ இல்ல ஒரு அரை மணி நேரமோ வேண்டுங்க. சரஸ்வதி துதி தெரியும்னா அதை சொல்லுங்க, சரஸ்வதி போற்றி சொல்லுங்க. உங்க பிள்ளைகள் வந்து சரஸ்வதி துதி சொல்றாங்க அப்படின்னா அவங்கள சொல்ல வைங்க. இந்த மாதிரி நீங்க செஞ்சாலே போதும். இதுதான் வந்து வசந்த பஞ்சமி. தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தங்கம் வாங்கலாம், ஆனா இது கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி தங்கம் வந்து உங்களுக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்கும் இது வந்து நல்லா பயன்படும். அப் அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட தங்கம் இருந்துச்சுன்னா அதை தயவு செய்து நாளைக்காவது போடுங்க. அப்படி இல்லைன்னா சரஸ்வதி சிலை இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் வந்து போட்டு அழகு பாருங்க. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வசந்த பஞ்சமி. இதுக்கு ஏன் வந்து நம்ம மஞ்சள் நிற ஆடையை வந்து சொல்றோம்? சரஸ்வதி தாயார் வந்து வெண்பட்டு தானே உடுத்திருப்பாங்க அப்படின்னு கேட்கலாம். சரஸ்வதி தாயார் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிற துணியும் அணிஞ்சிருப்பாங்க. அந்த மஞ்சள் நிறத்தை வந்து எதை குறிக்குது அப்படின்னா ஞானத்தை குறிக்குது. அதாவது இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வியாழன் வந்து யாருக்குரியது? குரு பகவான். குரு பகவான் எந்த ஒரு நிறத்துல வஸ்திரம் சாத்திருப்பாருன்னா மஞ்சள் நிறத்துல. அப்ப அந்த தங்கமும் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறம். ஞானத்தை வழங்குற அந்த ஒரு குருவான அவருக்கு உரிய அந்த நிறம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அதனாலதான் ஞானத்துக்கும் அறிவுக்கும் சம்பந்தப்பட்ட இந்த நிறத்தை வியாழக்கிழமையில நம்ம உடுத்துறோம், மஞ்சள் நிறத்தை. சோ அந்த மஞ்சள் நிறத்தை நாளைக்கு நீங்க உடுத்துங்க. அதே மாதிரி சூரிய பகவானுக்கும் உரியதும் மஞ்சள் நிறம் தான். ஆரஞ்சு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். சோ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரனால சூரிய வழிபாடும் செய்யுங்க. வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில சூரிய உதயத்துல சூரியன் வந்து உதிக்கும் போது நீங்க வந்து அந்த சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணி நீங்க நல்லபடியா வேண்டிக்கிட்டு இந்த பூஜையும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு நல்லபடியான வந்து மாற்றங்கள் கல்வியிலையும் அந்த வேலையிலையும் படிப்புலையும் வந்து நல்ல மாற்றங்கள் செய்யற செய்ய செய்ய கண்டிப்பா வந்து அந்த சரஸ்வதி தாயார் உறுதுணையா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நானும் வந்து செய்யலான் இருக்கேன். சோ வந்து நீங்களும் செய்யுங்க, உங்க பிள்ளைகளையும் பயன்பட செய்யுங்க. நல்லபடியா படிக்கல அப்படின்னா கண்டிப்பா வந்து படிப்பாங்க. அந்த சரஸ்வதி தாயோட அருள் வந்து நமக்கு முழுசா கிடைக்கணுங்கிறத வேண்டிக்கோங்க. நானும் வந்து எங்க இன்ஸ்டியூட் பிள்ளைங்களும் எக்ஸாம்லாம் போறாங்க. சோ அவங்களும் வந்து நல்லபடியா வந்து பாஸ் ஆகணும் அப்படிங்கிறத வேண்டிக்க போறேன். நீங்களும் வந்து உங்க பிள்ளைகள் வந்து நல்லபடியா படிக்கணும்னு வேண்டிக்கிட்டு சரஸ்வதி தாயார் வணங்குங்க.
கல்வி மட்டும்தான் என்னைக்குமே அழியாத ஒரு செல்வம். அதை வந்து நம்ம கடைசி வரைக்கும் கூட வச்சுக்கணுங்கிறத சரஸ்வதி தாயார்ட்ட வேண்டிக்குவோம். Thank you.